அனைவருக்கும் வணக்கம். உலகில் எல்லா உயிர்களும் எல்லா மக்களும் எல்லா ஜீவராசிகளும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். நம்ம வந்து பார்த்துருந்தோம் நேற்று மாசி மாதம் அப்படின்றது வந்து எவ்வளோ சிறப்பு மிகுந்த மாதம் அப்படின்னு, அதில் குலசாமி கும்பிட்றது எவ்வளோ முக்கியமான ஒன்றுன்னு பார்த்துருந்தோம். குலதெய்வத்தோட அவசியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதோட குலதெய்வ வழிபாட்டை யார் ஒருத்தர் வந்து சரியாக செய்கிறாரோ அவரை வந்து எந்த கிரகமும் அண்டாது அப்படின்னு ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொல்கிறாங்க பெரியவங்க. குலதெய்வத்திற்கு மகத்தான சக்தி இருக்குது அப்படின்றதையும் சொல்கிறாங்க, நம்மளுக்கு உணர்த்துறாங்க. எந்த ஒரு காரியம் செஞ்சாலுமேவும் நம்ம குலதெய்வத்தை வச்சு முதல்ல காணிக்க முடிஞ்சிட்டு தான் செய்வோம். கண்டிப்பாக அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று. அங்கே போய் நம்ம கண்டிப்பாக குலதெய்வத்துக்குன்னு போயிட்டோம்னா பொங்கல் வச்சு படையல் போட்டு வணங்குறது ரொம்ப ஒரு ஒரு நல்ல விஷயம். இது வந்து இப்போ இப்படி வழிபடுறதா நம்மளுக்கு வந்து குலதெய்வ வழிபாடுன்னு சொல்லுவாங்க. குலதெய்வ வழிபாட்டை மட்டும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா போதும், குடும்பத்துக்கு எந்த ஒரு தீங்கும் ஏற்படாது, வளமையான வாழ்க்கை கிடைக்கும். ஆண் வருஷத்துக்கு ஒரு முறையாவது மாசி மாதத்துல குலதெய்வ வழிபாடை தே கண்டிப்பாக அந்த அன்னைக்கு நம்ம கடைப்பிடிச்சி வந்தோம்னா நம்ம குடும்பத்துக்கு நிச்சயம் ஒரு நல்லது நடக்கும், நல்லபடியாக கொண்டு போவாங்க நம்ம குலதெய்வ சாமி அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. கண்டிப்பாக நடக்கும், நடந்திருக்கும் நிறையா பேருக்கு. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நம்ம குலசாமியை கும்பிட்டுட்டோம்னா நம்மளுக்கு அந்த கஷ்டம் நம்ம கிட்ட வராதுன்னு தெரியும். அது சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாதத்துல சங்கடா சதுர்த்தி சிறப்பான தினம் அப்படின்றனால அந்த நாளில் விரதம் இருந்து அருகம்புல் மாலை சாத்தி வேண்டிக்கிருவாங்க. அந்த மாசி மாதத்துல தோஷங்கள்லேருந்து விடுபடுறதுக்கு விநாயகர் வந்து அருள் புரிவார் அப்படின்னு சொல்கிறாங்க. மாசி மாதம் பூச நட்சத்திரத்தில் வந்து முருகப்பெருமான் வந்து சுவாமி மலையில் சிவபெருமானுக்கு உபதேசம் செஞ்ச மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதத்துல வந்து நிறையா படிப்பு படிக்க, உயர் படிப்பு, அதாவது கல்வி நிறையா ஆரம்பிக்கிறவங்க, அப்போ தான் பெரிய படிப்பெலாம் படிக்க போகிறேன்றவங்க அந்த மாதத்துல செஞ்சாங்கன்னா அவ்வளோ ஒரு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. தொடங்குறது அன்னதானத்தை உணர்த்துறது. அன்னதானத்தை உணர்த்துறதுன்னா நிறைய கோயில்களில் அந்த மாதிரி படையல் போட்டு இந்த மாதத்துல வழிபாடு செய்வாங்க. அதில் வந்து அன்னதானம் பண்ணுவாங்க. அப்படி உண அந்த அன்னதானத்தை மகிமையை உணர்த்துறது தான் இந்த மாசி மாதத்துல சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. மாசி ம மாசி மகத்தன்று பல்வேறு கோயில்களில் தீர்த்த நிகழ்ச்சியும் நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம வந்து எல்லாருமே உணர்ந்திருப்போம் க குலதெய்வத்தோட வழிபாடு, அதோட முக்கியத்துவம், அவசியம் அப்படி என்னன்றதை. அது தவிர்க்க முடியாத சூழ்நிலை அப்படின்னா மட்டும் வீட்டிலே நம்ம செஞ்சுக்கிறலாம், பண்ணிக்கிறலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம கோயிலில் போய் வழிபடுறது, குலசாமி கோயிலில் போய் வழிபடுறது ரொம்ப நல்லது. அடுத்து வந்து அதோட மாசி மாதத்துல அதோட வழிபாடு எப்படி இருக்கணும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறேன். இது நான் வந்து பெரியவங்ககிட்ட கேள்விப்பட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது தான். நன்றி.